Use your headphone. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kalidas. Welcome to my channel Thik Thik Nodigal. இந்த சேனல் நம்ம உண்மை சம்பவங்களை தான் பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு 13 வயது சிறுவனுக்கு நடந்த அதிபயங்கர அமானுஷ்ய உண்மை சம்பவங்களை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா பக்கத்தில் ஒரு கிராமங்க. எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, 2001ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நடந்த உண்மை சம்பவம் தாங்க. இதை யார் பகிர்ந்து கொண்டதுன்னு பார்த்தா வேறு யாரும் இல்லைங்க, இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அதிபயங்கர உண்மை சம்பவம் தாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என் சேனல் வளர்ச்சிக்கு ஒரு பேருதவியாக இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ எனக்கு 13 வயசு தாங்க இருக்கும். 13 வயசில் நான் 9வது முலாண்டு தேர்வு எழுதிட்டு அந்த ஒரு மாதம் லீவு டைமில் நாங்கள் முழுக்க விளையாட்டில் தாங்க இருந்தோம். அந்த டைமில் எங்கள் ஊரில் பஞ்சாயத்து டிவி இருந்தது. பஞ்சாயத்து டிவி வாசலில் தான் நாங்கள் விளையாடுறது. அந்த கட்டடம் கட்டியிருப்பாங்க. கிராமத்துக்கு கிராமம் அந்த டிவி இருக்குங்க. அப்போது பொழுதுபோக்குனாவே அதுதான். அதுபோக நண்பர்களுடன் சேர்ந்து நாங்கள் கிரிக்கெட்டு விளையாடுறது, கோழிக்குண்டு விளையாடுறது, பம்பரம் விளையாடுறது, இந்த மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். அன்றைக்கி ஒரு நாள் காலையிலேருந்து எங்களுக்குள்ளே ஒரு போட்டி வச்சு கோழி குண்டு தாங்க விளாண்டுக்கிட்டு இருந்தோம். கோழி குண்டு விளாண்டு முடிச்சுட்டு மணியை பார்த்தா 2 மணி ஆச்சு. காலையிலேருந்து சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போகலைங்க. வாங்கடா குளிச்சுட்டு போய் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் எல்லாருமே. அப்போ குளிக்கிறதுக்கு எங்கே போகணும்னு பார்த்தோம்னா கம்மாய்க்கு தாங்க போகணும். கம்மாயில் போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம் வாங்கடான்னு சொல்லி போயிட்டே இருப்போம். அப்போ ரோடை சுற்றி போனோம்னா கொஞ்சம் தூரமாக இருக்கும். அதனால் வயல்வெளியில் இறங்கி போகலாம் வாங்கடான்னு சொல்லி வயலுக்குள்ளே இறங்கி போயிட்டுருப்போம். அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு எப்பவுமே இருக்கும். அவங்க எங்கள் தூரத்து சொந்தக்காரங்க தான் அந்த வீடு. அப்போ அந்த வீட்டில் ஒரு அண்ணா ஒரு அக்கா 2 பேரும் வசித்து வராங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு 6 மாதம் இருக்குங்க, இன்னொரு குழந்தைக்கு ஒரு 3 வயசு இருக்குங்க. அந்த வீட்டுக்குள்ளேருந்து பயங்கர சத்தமாக வருது. 2 கணவன் மனைவி இருவரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க போல். நாங்கள் நின்று வேடிக்கை பார்த்து நிற்கிறோம் பின்னாடி. அப்போ குழந்தைங்களும் கிடந்து கத்துது. அப்போ என் கூட வந்த நண்பர்கள், என்னடா அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் சண்டை போல், நீ போய் தடுக்கலையாடான்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா முள்வெளி இருக்குது, அதை எப்படா நான் தாண்டி போகிறதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கையில் அந்த அக்கா வீட்டுக்குள்ளேருந்து வேகமாக ஓடி வந்து பின்னாடி ஒளிச்சு வச்சிருந்த மருந்து பாட்டில் எடுத்து டக்குன்னு குடிச்சிடறாங்க. மருந்து பாட்டில் எடுத்து குடித்ததுக்கப்புறம் அந்த அண்ணா வந்து தூக்கிட்டு போகிறாங்க. ஐயோ இப்படி பண்ணிட்டேன்னு கத்தி தூக்கிட்டு போகிறாரு. வாசல் வழிக்கு தூக்கிட்டு.
முன்பக்கம் தூக்கிட்டு போனது நாங்கள் முன்பக்கம் தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வீட்டை சுற்றி அப்படியே அந்த பக்கமாக ஓடி வந்து பார்க்குறோங்க. அப்பையில் மடியில் படுக்க வச்சுருக்காரு அந்த அக்காவை. அந்த அக்கா வாயிலிருந்து நுர நுரையாக வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ கத்துறாரு, அக்கம் பக்கத்தில் யாராவது ஓடியாங்க ஓடியாங்கன்னு கத்தையில் அப்போ எல்லாருமே ஓடியாந்துட்டாங்க. ஓடியாந்து பார்க்கையில அந்த அக்கா கொஞ்சம் மயக்க நிலையில தான் இருக்கிறாங்க. அப்போவும் பாருங்கள், என் குழந்தைகள தூக்கிட்டு வாங்க, நான் பார்க்கணும் பார்க்கணுன்னு தான் கத்துனாங்க ஒழிய என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லவே இல்லை அவங்க. காரணம் என்னென்னு தெரியலங்க. எல்லாருமே அதை தான் கேட்குறாங்க, ஏம்மா எதுக்கும்மா மருந்து குடித்த, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. நான் எதையுமே சொல்ல விரும்பலை, என்னை சாக விடுங்க, அதுக்கு முன்னாடி என் குழந்தைகள கொண்டாந்து காட்டுங்கன்னு தான் சொன்னாங்க. அப்போ அதை பார்க்கையில நம்ம மனசு ரொம்ப சங்கடத்தில் இருந்ததுங்க. நாங்கள் சின்ன வயசு பிள்ளைகளாக இருந்தாலும் எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியல. நாங்களும் சேர்ந்து அழுதோங்க அந்த டைமில். ஐயோ சுமதி அக்கா சுமதி அக்கான்னு நானும் தாங்க கிடந்து கத்துனேன். எங்களால் எதுவுமே செய்ய முடியல, ஏன்னா நாங்கள் சின்ன வயசு பிள்ளைங்க. உடனே அங்கேருந்து ஒருத்தர் கால் பண்ணுறாரு கரூருன்ற ஒரு ஊருக்கு. கரூருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தவங்க மருந்து குடிச்சிட்டாங்க, ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குப்பா, உடனே காரை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இந்தா நாங்கள் கிளம்புறோம், இந்தா வந்துக்கிட்டே இருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் கார் வந்து சேரலைங்க அந்த டைமுக்கு. அதனால் அவர் வீட்லேயே டிராக்டர் இருந்துச்சு. அந்த டிராக்டரில் எடுத்து அந்த அக்காவை உட்கார வச்சுக்கிட்டு அந்த அண்ணா பிடிச்சிக்கிட்டாரு, இன்னொருத்தவங்க வண்டி ஓட்டுறாங்க. வண்டி வேகமாக போயிட்டுருக்குங்க. நாங்களும் பின்னாடியே ஒரு 4-5 பசங்களும் ஓடிக்கிட்டே இருக்கோம் வண்டிக்கு பின்னாடியே, டிராக்டருக்கு பின்னாடியே. கொஞ்சம் தூரம் போன உடனேயே அந்த அக்கா மயங்கி விழுந்துட்டாங்கங்க. ஏன்னா அப்போ தான் இறந்துருப்பாங்க போல் இருக்குது. இருந்தாலும் அந்த அண்ணா வண்டியை வீட்டுக்கு திருப்ப வேணாம், நேராக கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு போயிட்டோம். போய் பார்த்தோன்னே டாக்டர் பார்த்து சொல்கிறாங்க, அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னோடனே நாங்களும் வண்டிக்கு முன்னாடியே ஓடியாந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்து நாங்கள் தான் எல்லாருக்கிட்டையும் சொன்னோம், அந்த அக்கா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. நாங்கள் கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு தாங்க டிராக்டர் வந்தது. அந்த வர்றதுக்கு முன்னாடியே உறவினர் எல்லாமே கூடிட்டாங்க. பயங்கர சத்தத்தோடு கத்திட்டு கிடக்குறாங்க, கதறாங்க கிடந்து. இந்த குழந்தைகளும் கிடந்து பரிதவிச்சு போய் நிற்கிதுங்க ரெண்டும். தன்னுடைய அம்மா இறந்து போயிட்டதோட தெரியாமல் அந்த 6 மாத குழந்தை விளையாடிக்கிட்டு இருந்ததை பார்த்தா நம்ம கண்ணுலேருந்து இன்றைக்கும் கண்ணீர் வருதுங்க. அப்படி ஒரு வேதனையான நிகழ்வுங்க அன்றைக்கி நடந்தது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை நான் அவங்களுடைய தாய் மாமா நாங்கள் கொண்டே வளர்த்துக்குறோம்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. இனிமேல் இங்கே வச்சா இந்த குழந்தைகள் உசுரோடு இருக்காது. என்ன நடந்ததுன்னே தெரில. என் தங்கச்சி உயிர் போயிருச்சு. இனிமேல் இந்த குழந்தைகளை விட்டால் குழந்தைகள் உயிருக்கும் ஆபத்து தான். நாங்கள் குழந்தைகளை தூக்கிட்டு போகிறோம்னு அன்றைக்கி குழந்தைகளை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து காரியங்கள்லாம் பண்ணுறதுக்காக தாங்க வந்தாங்க. கர்மாதி காரியம்லாம் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் குழந்தைகளை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வரவே இல்லைங்க. அதுக்கப்புறம் 10 நாள் கழித்து தாங்க எங்கள் வீட்டுக்கு எங்கள் அப்பா TVS 50 ஒன்று வாங்கிட்டு வராரு. அந்த பைக்கு மேலே எனக்கு ஒரு மோகம் அப்பையில் சின்ன வயசாக இருந்ததுனால எங்கே போனாலும் அந்த பைக்கை எடுத்துக்கிட்டு தான் சுற்றுவேன், போவேன், வருவேன். பைக்கில் எங்கே போயிட்டு வர சொன்னாலும் போயிட்டு வர அப்படி ஒரு ஆசையாக இருந்தது அந்த பைக் ஓட்ட.
அதுக்கப்புறம் ஒரு மறுபடியும் ஒரு மாதம் கழித்து எங்கள் அக்காவுக்கு, பெரிய அக்காவுக்கு திருமணங்க. திருமணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க. எல்லாருமே வந்து பார்த்துட்டு பொண்ணை பிடிச்சி போச்சு, கல்யாணம் எப்போ வச்சுக்கலான்னு பேசி முடிக்கிறதுக்காக வராங்க. வந்து பேசி முடிச்சுட்டு ஒரு 15 நாள் கழித்து கல்யாணம் வச்சுக்கலான்னு எல்லாருமே பேசி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ கல்யாணத்துக்கு தேவையான சாமான்லாம் வாங்குறது, பத்திரிக்கை கொடுக்குறது எல்லாமே அந்த பைக்கில் தாங்க. நான் சுற்றிக்கிட்டே தாங்க திரிஞ்சேன் பைக்கில். அப்போ ஒரு நாள் மாமன் விருந்து நடக்குதுங்க. மாமன் விருந்துக்கான ஜாமான்கள் எல்லாம் வாங்கியாச்சு, சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்தாச்சுங்க. சமையல்காரன் கூப்பிட்டு, சிக்கன் இன்னும் வரலப்பா, டைம் ஆயிடுச்சு, இப்போ கொண்டாந்து கொடுத்தா தான் நான் சரியான டைமுக்கு சமைச்சி கொடுத்து சாப்பாடு பரிமாற முடியும், சீக்கிரம் கொண்டு வாங்கப்பான்னு என்னை கூப்பிட்டு சொல்ல, நான் போய் அப்பா கிட்ட சொல்கிறேன், அப்பா என்னப்பா சிக்கன் வரல, என் சமையல்காரன் வந்து சொல்கிறான்ப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், டைம் ஆயிடுச்சுடா, நீ போய் வாங்கிட்டு வந்துடுறியா, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாதுங்க. பக்கத்தில் மண்டபத்துலேயும் கல்யாணம் கிடையாது, எங்கள் வீட்டிலே தான் அங்கே கல்யாணம். பக்கத்து வீட்டில் ஃபோன் இருக்குது. அப்போ கறி கடைக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அப்பா கேட்குறாங்க. உடனே நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க ஐயா, நாங்கள் கறியை வெட்டி வச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. அதனால் எங்கள் அப்பா, நீ என் பக்கத்து வீட்டில் அந்த பையனை கூட்டி போயிட்டு வந்துருங்கடான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு கேட்குறாரு. டைம் ஆயிடுச்சு, அன்டைமாக இருக்குடா, நீங்கள் பார்த்துக்கணும், வந்துடுவீங்களா இல்லை நான் போய் வாங்கிட்டு வரவான்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நீங்கள் இங்கேருந்து இருக்க வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, நாங்கள் போய் வாங்கிட்டு வரோம்னு நானும் பக்கத்து வீட்டுக்காரனும் வாங்கிட்டு வரோம்னு கிளம்பி போகிறோங்க. போகும்போது மெயின் ரோட்டில் போகாமல் குறுக்கு வழியில் போயிடலாம் வாங்கடான்னு குறுக்கு வழியில் நானும் அந்த பையனும் போகிறோங்க. போகும்போது அந்த அக்கா எரிச்ச இடத்த பார்த்தோன்னே எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பயமாக தான் இருந்தது. என்னடா இந்த வழியில் போகிறோமேன்னு கேட்டுக்கிட்டே போய் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே தாங்க போகிறோம். போகிற வழியில் ஒரு பள்ளம் இருந்ததுங்க. அந்த பள்ளத்தில் விட்டோன்னா ரெண்டு பேருமே டக்குன்னு கீழே விழுந்துட்டோம். அதுக்கப்புறம் எழுந்திரிச்சி பார்த்தா எந்த காயமும் இல்லைங்க. அதனால் கிளம்பி ரெண்டு பேருமே போயிட்டு போய் கறியை வாங்கிட்டு வரையில் இந்த வழியில் வர வேணாம்னு பேசிக்கிட்டே போயிட்டோம். போய் கறியவே வாங்கிட்டு வரையில் மெயின் ரோட்லேயே வந்துட்டோங்க. கறியவும் கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்டோங்க. கொடுத்து அன்றைக்கி சாப்பாடு பரிமாறியாச்சு, எல்லாருமே சாப்பிட்டாங்க. எல்லோரும் ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் ஒன்று கூடி இருக்கிறதுனால யாருமே தூங்கலைங்க. எல்லாருமே அங்கேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு நைட்டு ஒரு 2 மணி வரையுமே உட்காந்து பேசியிருந்தோம். சொந்த பந்தம் எல்லாருமே 2 மணிக்கு மேலே தான் எல்லாருமே தூங்குறதுக்கு அங்கங்கே போய் தூங்குனாங்க. அப்போ வீடு சின்ன வீடு தாங்க. அப்போ பெரிய வீடெல்லாம் ஒன்றும் கிடையாது, சின்ன வீடு தான். அதனால் சுற்றி இது அங்கிட்டு இங்கிட்டுமா கொட்டாயெல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் அங்கே இங்கேயும் ஆளுகள்லாம் படுத்து தூங்கிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு, தம்பி சீக்கிரமாக காலைல எழுந்திரிச்சி போய் அந்த சமக்காலம் அந்த அக்கா வீட்டில் இருக்குடா, மணமேடைக்கு விரிக்கிற சமக்காலம், அதை போய் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பா, காலையிலக்கு சீக்கிரமாக எழுந்திரிச்சி போய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் போய் வாங்கிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டேங்க. நான் படுக்க போனது ஒரு 2:30 3 மணி இருக்குங்க. ஆனால் என்னை நான் போய் படுத்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து என்னை வந்து தட்டி யாரோ எழுப்புற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்குறேன். அங்கே போகணும் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி இருக்குது. எனக்கு கேட்ட குரல் எங்கள் அக்காவுடைய குரல் மாதிரியே தான் இருந்தது.
சரி அக்கா தானே கூப்பிட்றாங்க, நானும் வரக்கான்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சி தூக்க வரிசையில் மூஞ்சி கூட கழுவலை, நானும் வரக்கான்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டுருக்கேன். எங்கள் அக்கா முன்னாடியே போகிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், அக்கா நீங்கள் வீட்டில் படுங்கக்கா, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறேன். இல்லைடா உனக்கு துணைக்காக தான்டா நான் வரேன், வாடா போய் வாங்கிட்டு வந்துடுவோம், ரெண்டு பேருமா போவோம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. எனக்கு முன்னாடி அவங்க போகிறாங்க, பின்னாடி நான் போயிட்டே இருக்கேன். அதுக்கு இடையில நான் போகும்போது பக்கத்து வீட்டில் பால் பீய்ச்ச வந்தவங்க, ஏன்னா கிராமங்கள்லாம் 3, 3:30 மணிக்கெல்லாம் பால் பீய்ச்சி கொண்டு போய் டீ கடைகளில் கொடுக்குறது வழக்கங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டில் இருந்த அக்காவும் போய் பால் பீய்ச்சி இருந்திருக்காங்க. அப்போ இல்லை நான் நடந்து தனியாக போகிறதையும் பார்த்துட்டு போய் எங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க, என்ன பையன் மட்டும் எழுந்திரிச்சி அந்த பக்கமாக போயிட்டுருக்கான், நீங்கள் எல்லோரும் வீட்டில் தூங்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லவும் அலறி அடித்து எல்லாருமா அங்கங்குமா தேடி இருக்காங்க. நான் தான் இல்லையே வீட்டில். அதோடு அந்த அக்கா கிட்டேயே வந்து கேட்டிருக்காங்க, எங்கம்மா போனான் அப்படின்னு கேட்டவும், இந்த வழியில் தான் போனான், போய் பாருங்கன்னு சொல்லவும் எங்கள் அப்பா என்னை பின்தொடர்ந்தே வந்திருக்காரு. நானும் போய்கிட்டே இருக்கேன். கரெக்டாக நாங்கள் மருந்து குடிக்கிறத நின்று பார்த்தோம்ல அந்த வயல்வெளி, அதே இடத்துல தாங்க நானும் நிற்கிறேன். எங்கள் அப்பா வந்து என் கையை பிடிச்சி இழுக்கிறாரு, டேய் எங்கேடா போகிற அப்படின்றாரு. என்னப்பா நீங்களும் வந்திருக்கீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பிச்சுட்டு வாங்க தான்ப்பா போயிட்டுருக்கோம், அக்கா முன்னாடி போகுது நான் பின்னாடி போயிட்டுருக்கேன்ப்பா அப்படின்னு நானும் சொல்கிறேன். அக்காவா, அக்கா வீட்டில் இல்லைடா இருக்கு, நீ யார் கூடடா வந்த அப்படின்னு கேட்குறாரு. திரும்பி பார்த்தா
நான் அப்போ தாங்க அந்த அமானுஷ்யத்தை நான் நேரில் பார்க்குறேன். இதுக்கு முன்னே நான் சத்தியமாக பார்த்ததே இல்லைங்க. அந்த 13 வயசில் நான் அதை நேரில் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கு பாருங்கள். அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. என்ன செய்கிறதுனே தெரில. பயங்கரமாக இருந்ததுங்க அது.
சொல்கிறேன், அப்பா அக்கா தான் என்னை கூட்டி வந்த மாதிரி இருந்துச்சுக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் தான்ப்பா வந்தோம் அப்படின்னு சொல்கிறேன். அக்கா வீட்டில் தூங்கிட்டு இருக்காடா, வாடா வீட்டுக்கு வாடா, எந்த டைம்லடா நீ எழுந்திரிச்சி வந்திருக்க அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போகிறாருங்க. வீட்டுக்கு போனால் உறவினர்கள்லாம் கட்டி பிடிச்சி கத்துறாங்க, எங்கடா போன எங்கடா போனேன்னு. இந்த மாதிரி நடந்த விவரத்தை சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சரி போய் படுறான்னு சொல்லிட்டு என்னையும் தூங்க வச்சுட்டு எங்கள் அம்மா என் பக்கத்துலேயே தாங்க படுத்திருக்காங்க. தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு காய்ச்சல் பயங்கரமாக வந்துருச்சுங்க. கல்யாணத்துக்கு கூட நான் போகலை ஒழுங்கா. தாலி கட்டுற நிகழ்வை மட்டும் பார்த்துட்டு வந்து படுத்துட்டேங்க. அன்றைக்கி படுத்திருந்தாங்க 3 நாள் வரைக்கும் எந்திரிக்கவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, ஊசி போடுறது, குளுக்கோஸ் போடுறது, வந்து படுக்கிறது, இப்படி தாங்க இருந்தேன். 3 நாள் வரைக்கும் எனக்கு உடம்பு சரியே ஆகலை. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு பூசாரி இருக்கார், கூட்டிகிட்டு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூசாரியும் என்னை பார்க்கறக்காக வராரு. வந்து பார்த்துட்டு உடம்புக்கு என்ன இப்படி காய்ச்சல் கொதிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் அந்த மாதிரி அந்த அக்கா மருந்து குடித்தது எல்லா விவரத்தையும் சொன்னேன். சின்ன வயசில் நீ ரொம்ப ஆர்வமாக போய் அதெல்லாம் பார்த்துருக்க, அதெல்லாம் பார்க்கக்கூடாது, இறந்த பெண்ணை தூக்கிட்டு போன இடத்துக்குலாம் நீ ஏன் போனே, அதெல்லாம் போகக்கூடாது தம்பி, அந்த ஆவி உன் உடம்புல கண்டிப்பாக பூந்துருச்சு போல், அதனால தான் அன்றைக்கி நீ எந்திரிச்சி அங்கே அவங்க வீடு வரைக்குமே போயிருக்க அப்படின்னு என்ன சொன்னாங்க. அதோட ஏதாவது பரிகாரம் பண்ணால் தான் இதை வந்து விலக்க முடியும்னு சொல்லிட்டு நான் பரிகாரத்துக்கான ஜாமான்லாம் நான் எழுதி தரேன், அதையெல்லாம் வாங்கி வச்சுட்டு எங்கள் வீட்டில் வந்து என்னை கூப்பிடுங்க, நானும் வந்து உங்களுக்கு பரிகாரம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிட்டையை எழுதி கொடுத்துட்டு அவர் போயிட்டாருங்க. போனதுக்கப்புறம் எங்கள் அப்பா மட்டும்தான் அந்த டிஎஸ் பெட்டி எடுத்துகிட்டு போய் மாட்டு இறைச்சி, சேலை, அதுக்கப்புறம் தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அவரையும் போய் கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கே வச்சு பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு, இதெல்லாம் வீட்டில் வச்சு பண்ணக்கூடாதுப்பா, அவங்கள எரித்த இடத்துல தான் வச்சு பண்ணணுன்ட்டு என்னையுமே கூட்டி போனாங்க. நான் வரல, எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னேன். இல்லை நீயும் தான் வரணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் தான் அங்கே கூட்டி போய் எல்லாத்தையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா திடீர்னு ஏதோ ஒரு குரல் கேட்குது. அப்போ அந்த பையனை விட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ என்ன பண்ணாலும் சரி அந்த பையனை விட்டு போக முடியாதுன்னு அந்த பூசாரி சத்தமாக கத்தி சொல்கிறாருங்க. அப்போ நல்லா என் காதுக்கு கேட்குது. இல்லைன்னா இங்கேருந்து யாருமே உசுரோட போக மாட்டீங்கன்னு சொல்லி அந்த ஆவி மிரட்டுதுங்க. சொல்லிகிட்டே இருக்கும்போது உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு அப்படின்னு அந்த பூசாரி சொல்லவும் பூசாரியை தூக்கி ஒரு அடி தூரத்துக்கு அப்படியே தூக்கி வீசிருச்சு. ஐயோ அப்பான்னு நானும் பயந்து கத்திட்டு எங்கள் அப்பா போய் இறுக்கி கட்டி பிடிச்சிட்டேன். பக்கத்தில் எங்கள் மாமா நின்றார். அவரும் என்னைய இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு பயப்படாத பயப்படாதன்னு சொல்லிட்டாருங்க. டக்குன்னு எழுந்திரிச்ச பூசாரி அங்கேருந்து அவர் கையில் வச்சிருந்த விபூதியை எடுத்துகிட்டு வந்து டக்குன்னு எங்களை சுற்றி கோடை போட்டுட்டு, என்னை மீறி முடிஞ்சால் நீ அவங்கள தொட்டு பாருன்னு சொன்னாருங்க. சொல்லும்போதே என் உடம்பு இப்போவே புல்லரிக்குது. அப்போ எப்படி இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. உடனே டக்குன்னு உனக்கு தேவையான பொருள் அனைத்துமே வாங்கிட்டு வந்திருக்கு, இதை வாங்கிட்டு நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணும், இல்லைன்னா உனக்கு நடக்கிறதே வேறு வேறு விதமாக நான் பண்ண ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு அந்த சத்தம் எதுவுமே இல்லைங்க. டக்குன்னு அங்கே இருந்த புடவையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மாட்டு இறைச்சி அம்புடு அப்புறம் சிக்கனு கோழி எல்லாத்தையும் அறுத்து அங்கேயே போட்டுட்டு டக்குன்னு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டில் வந்து குளிச்சுட்டு தாங்க வீட்டுக்குள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு தொல்லையுமே இல்லைங்க எனக்கு. அதுக்கப்புறம் தாங்க நிம்மதியாக இருந்தேன்.
மேலும் இது போன்ற உண்மை சம்பவங்களுடன் மீண்டும் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் காளிதாஸ். வணக்கம் நண்பர்களே, டாட்டா, பாபாய்.